Hi friends, welcome to Tamil Property channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பைபாஸ்க்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கிற போடிபாளையங்கிற ஊரில் அமைஞ்ச 3BHK வீடு தாங்க. பைபாஸ்லேருந்து வெறும் அரை கிலோமீட்டர் தொலைவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. 2.9 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1980 ஸ்கொயர் ஃபீட் building கட்டியிருக்காங்க. மேற்கு தெற்கு கார்னர் சைட்டில் வடக்கு வாசல் வச்சு வீடு கட்டியிருக்காங்க. எலிவேஷன் ஒர்க் சூப்பராக கொடுத்துருக்காங்க, நீட்டாக இருக்குங்க. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. பால்கனி வியூவும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. Dtcp approved சைட்டில் தாங்க இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. சுற்றியும் வீடு அமைஞ்சிருக்குதுங்க. 30 அடி ரோட்டு மேலே தான் அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. வீட்டில் 85% ஒர்க் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இன்னும் சின்ன சின்ன ஒர்க் பெண்டிங் வச்சுருக்காங்க. போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா 25க்கு 13ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸை மேட்ச் பண்ணி பார்க்கிங் டைல்ஸும் கொடுத்துருக்காங்க. போர்வெல் 220 அடிக்கு போர்வெல் போட்டிருக்காங்க. வாட்டர் சம்ப் 6000 லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றியும் நல்ல கேப் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய போர்ட்டிகோ ஏரியாவாகவே கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் டோர் அளவுக்கு தேக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. டோர் டிசைன் ஒர்க் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. பாலிசிங் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வீட்டை சுற்றியும் பாருங்கள், நல்ல கேப் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய போர்ட்டிகோ ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் ஸ்டெப்புக்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. டோர் டிசைன் ஒர்க் சூப்பராக கொடுத்துருக்காங்க. நீட்டாக பாலிசிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 17ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஹால்குள்ளே என்ட்ரானதும் தெரிகிற வாலில் ஆரஞ்சு கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது பார்க்குறக்கு நீட்டாக இருக்குங்க. இன்னர் ஸ்டேர் கேஸ் யூஸ் பண்ணி 3BHK வீடு கொடுத்துருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இன்னும் லைட்டிங் ஒர்க் மட்டும் பெண்டிங் வச்சுருக்காங்க. நீட்டாக பண்ணியிருக்காங்க. விண்டோஸ் எல்லாமே யூபிவிசி விண்டோ கொடுத்துருக்காங்க. யூபிவிசி விண்டோலேயே நல்ல குவாலிட்டியான விண்டோவாக கொடுத்துருக்காங்க. ஓப்பன் கிச்சன் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. டைனிங் சைஸ் பார்த்தீங்கன்னா 8க்கு 8ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. கிச்சனும் 8க்கு 8ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய டேபிள் டாப் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வாலில் டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்ல கிராண்டாக கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய ஸ்டோரேஜ் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க.
Bedroom door design work சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க. நல்ல கிராண்டான லுக்கில் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒன் சைடு வாலில் நீட்டாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் ஏரியாவும் நல்ல பெரிய ஸ்டோரேஜ் ஏரியா கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 6ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்குள்ளே டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இன்னும் சானிடரி ஃபிட்டிங்ஸ் இன்னும் மாட்டாமல் வச்சுருக்காங்க. மேக்ஸிமம் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. சானிடரி ஃபிட்டிங்ஸும் ஃப்ரண்ட்டில் கேட் ஒர்க்கும் இன்னும் கம்ப்ளீட் பண்ணாமல் வச்சுருக்காங்க. ஸ்டேர் கேஸ்க்கு ஸ்டெப் டைல் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிரில் ஒர்க் இன்னும் கம்ப்ளீட் பண்ணலைங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூமோட டோர் டிசைன் ஒர்க்கும் சேமாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. அது பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூமும் கொடுத்து பிளான் பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம்ங்க. செகண்ட் பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவு கொடுத்துருக்காங்க. பெட்ரூமில் ஒன் சைடு வாலில் எல்லோ கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குங்க. ஃப்ளோர் டைல் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல கிராண்டான லெவலில் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய லாஃப்டாகவே கொடுத்துருக்காங்க. வீடு ஃபுல்லாகவே பெயிண்டிங் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் 8க்கு 8ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்குள்ளே டைல்ஸ் ஒர்க் எல்லாமே கிராண்டாக பண்ணியிருக்காங்க. இன்னும் சானிடரி ஃபிட்டிங்ஸ் எதுவுமே ஃபிட் பண்ணாமல் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது மூணாவது பெட்ரூம்ங்க. மூணாவது பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவு கொடுத்துருக்காங்க. 2 பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் நல்ல பெரிய பெட்ரூமாகவே கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் தாங்க நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குங்க.
ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற 2 பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூமே பெரிய பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க. 8க்கு 8ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு 85% வரைக்கும் லோன் ஃபெசிலிட்டி தாராளமாக பண்ணி தரலாங்க. பைபாஸுக்கு பக்கத்தில் 3BHK வீடு வேணும்னு தேடி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடு பிடிக்கும், வந்து பாருங்கள். போடிபாளையம் ஏரியாவில் 3BHK வீடு வேணும்னு தேடி இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக அந்த வீடு பிடிக்கும், வந்து பாருங்கள். ஓப்பன் பால்கனி ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. பால்கனி போகிற ஏரியாவில் டோர் வந்து ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. சேஃப்டிக்காக ஸ்டீல் டோர் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 75 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நில விற்க எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.